ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sri Priya channel. நம்மளோட ப்ராடக்டான பிரியா சத்து சமையல் ரொம்ப செம்மையாக ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குங்க. இந்த ஏபிசி மால்ட் கருப்பு கவுனி அரிசி நான் என்னென்ன ப்ராடக்ட்லாம் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா, என்னோட இது எந்த கெமிக்கலும் எந்த ப்ரிசர்வேட்டிவும் கலக்காமல் என்னோடய குழந்தைங்களுக்கு நான் எப்படி ரெடி பண்ணி தருவேனோ அதே மாதிரி தரமான முறையில் எல்லாருக்குமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நம்மக்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முளைக்கட்டின ராகி மாவு, முளைக்கட்டின சத்து மாவு, ஏபிசி மால்ட், கருப்பு கவுனி ரெடிமிக்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஹெர்பல் ஷியாக்காய் பவுடர், இது எல்லாமே வந்து நான் என்னோட பக்குவத்தில் நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் சூப்பரான ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபீட்பேக்கையும் வந்து நான் ஒன் பை ஒன்னாக வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னும் மேலும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணுன்னா கூட இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் பண்ணி கொடுப்பேன். ஃப்ரெஷ்ஷான பேட்சை மட்டும் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப அதிக குவான்டிட்டியாக வாங்கி வச்சுட்டு செஞ்சுட்டு இருக்கிறது கிடையாது. நம்ம கேட்குறவங்களுக்கு அப்பப்போ ரெடி பண்ணி கொடுக்கறது தான் நம்மளோட ப்ராடக்டான தரமே. குவாலிட்டியில் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது நம்மளோட ப்ராடக்டில். நான் என்னோடய சேனலில் லாங் வீடியோ கொடுத்துருக்கேன். எப்படி வந்து நான் முளைக்கட்டிய சத்து மாவை எப்படி ரெடி பண்ணுறேன், என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறேன்றது கொடுத்துருக்கேன். வேணும்னா நீங்கள் அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா, இல்லைனா இந்த வீடியோ கீழேயே வந்து அம்புக்குறி இருக்குது, அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோக்கு போயிடும். நீங்கள் ஈஸியாக பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். செய்ய முடியாதவங்க என்கிட்ட ஆர்டர் கொடுங்க, சூப்பராக செஞ்சு கொடுக்குறேன்.